அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடக்க போகும் விஜயின் முதல் பொதுக்கூட்டம், முதல் அழைப்பு சீமானுக்கு தான் கசிந்திருக்கக்கூடிய தகவல்கள். இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்தே அவர் யாரோட கூட்டணி வைப்பாரு, தனிச்சு நிற்பாரா, அவருடைய கொள்கைகள் என்னவாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் பார்த்தீங்கன்னா மக்களிடத்துல அதிக அளவில் ஒலிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு நடிகராக இருந்த அரசியலுக்கு வரக்கூடிய நபர், அதுவும் இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்காத ஒரு நபர், அவருடைய அரசியல் கொள்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்வத்தோடு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஏன்னா ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கக்கூடிய விஜய் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னதுமே நிச்சயமாக அவருடைய ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் விஜய்க்கு ஓட்டு போட தயாராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே பிற கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீதியிலே இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு மாற்றாக இருக்கக்கூடியவங்க தான் நாம் தமிழர் கட்சி. ஏன்னா விஜய் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னதுலேருந்தே சீமான் பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக இருந்தே அவங்க இருவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி போல பழகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் விஜய் சீமானுடைய எல்லா பேச்சுகளையுமே கேட்பாரு. சீமானுடைய தமிழ் பேச்சுக்கு விஜய் ஒரு பெரிய ரசிகர் அப்படின்னு விஜயின் தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான காரணங்கள்னாலேயே இவங்க இருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போட்டியோ பொறாமையோ இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ற முதல் விஷயத்தை வெளியிட்டதே யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தந்தி தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருந்த சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு. 24 ஜனவரி மாதம் கொடுத்திருந்த இந்த ஒரு பேட்டியில எண்ணி 6 மாதத்துல விஜய் அரசியல் கட்சி தொடங்குவாரு, அரசியல் கட்சி பேரையும் வெளியிடுவாரு அப்படின்னு சீமான் சொல்லியிருந்ததுக்கு ஏற்ற மாதிரியே விஜய் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தன்னுடைய கட்சி பேரையும் அவர் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ற நிகழ்வு எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாரு. இப்படி இவங்களுக்குள்ள என்னதான் புரிதல் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி தான் தற்போது அனைவருக்குமே எழ ஆரம்பிச்சிருக்கு. இப்படி சூழல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்க நிலையில பாண்டே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணல விஜயும் சீமானும் ஒரு பெரிய லாங் டிரைவ் போயிருக்காங்க அப்படின்னும் நிறைய அரசியல் விவாதங்கள் இவங்களுக்குள்ள நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காரு பாண்டே. அப்போ சீமான் சொல்லிய பல விஷயங்கள் உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்த பிறகு பாண்டே மேலும் ஒரு விஷயமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயுடைய பொதுக்கூட்டத்திற்கு சீமானுக்கு தான் முதல் அழைப்பே போகும் அப்படின்றதே சொல்லியிருக்காரு. சீமான் என்ன சொன்னாலும் அது பொய்யாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே பெரிய ஒரு அடியாகவே பார்க்கப்படுது. முதல் அழைப்பே சீமானுக்கு தான் அப்படின்னும் போது அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கணும் அப்படின்னும், நிச்சயமாக இவங்க சேர்ந்து அரசியல் பண்ணாங்க அப்படின்னா அதை மேற்கொள்றதுக்கு 26 தேர்தலில் நம்ம ரொம்ப தயாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல் போயிட்டு இருக்க நிலையில விஜயுடைய பொதுக்கூட்டத்திற்கு உண்மையிலேயே சீமானுக்கு முதல் அழைப்பு போச்சு அப்படின்னா சீமான் அவர்கள் போவாரா மாட்டாரா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.